அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி ஒரு சின்ன சஜஷன் வீடியோ மாதிரி தான். ஹதீஸ்கள் நம்ம பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. முதல்ல ஹதீஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களை ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அது என்னன்னு சொல்லுவாங்க, ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விஷயங்களெல்லாம் செஞ்சு காமிச்சாங்களோ அதை சுன்னத் சொல்லுவாங்க. அதுலேயும் முக்கியமான சுன்னத்து, சில முக்கியமில்லாத சுன்னத்து அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ ஹதீஸ்கள் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் வந்து 40 ஹதீஸ்களை மனனம் செய்வாரோ அவர் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, சுஹதாக்களுடனும் அன்பியாக்களுடனும் அறிவாளிகள் கூட அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளில் எழுப்புவான். அதே மாதிரி அவங்களுக்கு ஷஹீதுகளினுடைய அந்தஸ்து கிடைக்கும். இந்த மாதிரி ஹதீஸ்களுக்கு நன்மை இருக்குது. அதை மனனம் மட்டும் செய்யாமல் இன்ஷால்லா அமல் செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஹதீஸ்கள், ஒவ்வொரு லைன் தான் இருக்கும். இன்ஷால்லா விருப்பப்பட்டீங்கன்னா.